குருவருள் பெற்ற திருவருளாளர் தெய்வ தமிழ்ச்சேரனாருடைய இல்லத்தில் தேவார திருமுறைகளை முற்றோதுதல் செய்வதற்காக திரண்ட சிவனடியார் திருக்கூட்டம்.
பண்ணிய நூல் தமிழ் மாலை பாடுவித்து என் சிந்தை மயக்கருத்த திருவருளினானை செங்காட்டம் குடியதனுள் கண்டேன் நானே. ஏ ஏ ஏ.
அம்மாப்பேட்டை சாலிய தெருவில் அமைந்துள்ள தெய்வ தமிழ்ச்சேரனார் இல்லத்தில் 8ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவிற்காகவும் அவருடைய நினைவேந்தலுக்காகவும் தமிழறிஞர்களும் தேவார திருமுறை ஓதுவார்களும் ஒன்று திரண்டு தேவார திருமுறைகளை முற்றேதுதல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் அம்மாப்பேட்டை மற்றும் சுற்றுவட்டாரத்தில் இருந்த ஏராளமானவங்க கலந்து கொண்டு இந்த குருவருளை பெற்றனர்.
பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே.